என்னோட கர்ப்பம் கலைந்து போன சமயத்துல நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். அந்த சமயத்துல என்னோட கணவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாருன்னு பிரபல நடிகை இப்ப இதை பத்தி வெளிப்படையா பேசியிருக்காங்க. simbu அவரை பத்தி தயாரிப்பாளர் அப்படியே வெளிப்படையா பேசியிருக்காரா? வாங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ் சினிமாவுல namitha அவங்களுக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சினிமாவுல அறிமுகமான கொஞ்ச நாள்லயே இளைஞர்களோட மனதுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க எல்லாரையும் மச்சான் மச்சான்னு கூப்பிடுறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். namitha அவங்க பிக் பாஸ்ல கூட கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. தன்னுடைய காதலரையே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இரட்டை ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் இப்ப அவங்க அடுத்தடுத்து படங்கள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில நானும் என்னோட கணவரும் பிரிஞ்சிட்டோம், விவாகரத்து வாங்கிட்டோம் அப்படின்னு எல்லாம் கூட செய்திகள் பரவிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே பொய்ங்க, நாங்க சேர்ந்துதான் இருக்கோம். என்னோட கர்ப்ப காலத்துல நான் நிறையவே கஷ்டங்களை சந்திச்சேன். என்னுடைய பெற்றோர் வீட்டுல இருக்கிறப்ப நான் கர்ப்பமா இருந்தேன். என்னுடைய கணவர் வீரா அங்க வந்துட்டாரு. மூன்று மாதத்துல எனக்கு இரட்டை குழந்தை அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னாங்க. என் கணவர் என்னை ரொம்பவே பத்திரமா பாத்துக்கிட்டாரு. நான் ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால என்னை நடக்கவே அவர் விடல. நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே நான்கு மாதத்திலேயே கர்ப்பமான. ஆனா அந்த கர்ப்பம் திடீர்னு கலைஞ்சு போயிருச்சு. நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். அப்புறம் தான் எங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னு இந்த விஷயத்த namitha அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நடிகர் simbu அவரை பத்தி இவ்வளவு வெளிப்படையா ஒரு தயாரிப்பாளர் சொன்ன விஷயத்த கௌதம் மேனன் அவரு அப்படியே நேரடியா அவர்கிட்டயே சொல்லியிருக்காராம். அதாவது சமீபத்துல பேசின மாணிக்கம் அவரு simbu அவருக்கும் தனக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காராம். முன்னாடி simbu அவரை வச்சு என்னால படம் தயாரிக்க முடியாது அப்படின்னு கௌதம் மேனன் அவர்கிட்ட சொல்லியதாகவும், அப்படி தயாரிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய அப்பா டி ராஜேந்தர் அவர் வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியும், அதை அப்படியே கௌதம் அவரு simbu அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. அதே போல simbu அவரும் இதை பத்தி வந்து கேட்டிருக்காராம். நீங்க இப்படி எல்லாம் என்னை பத்தி சொன்னீங்களா அப்படின்னு அவர்கிட்ட நேரடியாவே கேட்டிருக்காராம். simbu அவரு ரொம்ப நல்ல பையன் தான், அவருடைய குணநலங்கள் எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் அவரு சொல்லியிருக்காரு. அவரை வச்சு படம் தயாரிக்க நான் தயாரா இல்ல அப்படிங்கறத வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இப்ப simbu அவருடைய குணம் மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கண்டிப்பா அதை வரவேற்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தயாரிப்பாளர் மாணிக்கம் அவரு சொல்லியிருக்காரு. என்னதான் ethirneechal serial முடிஞ்சாலும் அந்த டீம் இன்னும் ஒன்னாவே தான் இருக்காங்க. சீரியலோட ஞாபகங்களை ஒவ்வொன்னா அவங்க பதிவிட்டுட்டே இருக்காங்க. அதே போல இந்த சீரியல்ல நடிச்ச வைஷ்ணவி அவங்களும் திருசெல்வம் சார் கூட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ethirneechal எழுநூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லி அந்த டீம்கே திருசெல்வம் சார் வந்து ஒரு ஞாபக பரிசை கொடுத்திருக்காரு. வைஷ்ணவி அவங்க ஒரு வீடியோவையும் பதிவிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ உங்களுக்காக.
என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ ஆரம்ப கட்டம் நினைக்கிறேன். நான் ஆஃபீஸில் இருக்கும்போது வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ண அந்த வீடியோட்ட கேட்டாக்கா அது.
அதே போல ஹரிப்பிரியா அவங்களும் மதுமிதா அவங்களும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. சீக்கிரமா அடுத்த சீரியல் பண்ணுங்க அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.